Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக இப்போ பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், சித்திரை 1ஆம் தேதி பங்குனி வரைக்குமான தமிழ் மாதங்கள் 12. அதில் தான் விஸ்வாவசு வருஷம் மெயினாக இந்த வருஷம் இருக்குது. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான கிரகங்கள் பயிற்சி இருக்குது. சித்திரை 31, மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி. இது வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கே 12ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து ராகு கேது பயிற்சி இருக்குது. வைகாசி 4ஆம் தேதி குரு பயிற்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து அவர் பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. இது வரைக்கும் கடகராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றார். கேது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் முக்கியமாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விமோசனமாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகி அவர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த முக்கியமான 4 கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பலன்கள் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு சாதகமாக இருக்குது அல்லது பாதகமாக இருக்கும், அதுலேருந்து எப்படி மீள்வது, இதுதான் மெயின். ஒரு அடிப்படையான உண்மையை தெரிஞ்சுக்கங்க. எந்த கிரகம் நன்மையை செய்கிறதோ அதே கிரகம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தீமையான பலன்களையும் செய்யும். இது 9 கிரகங்களுக்குமே பொருந்தும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் நன்மையை செஞ்சாலும் ஒரு சில கிரகங்களுடைய பார்வை அதே கிரகத்தால் நமக்கு பிரச்சனைகளாக இருக்கு. ஆக நன்மை தீமை ரெண்டும் கலந்ததுதான் கிரகங்களுடைய தன்மை. ஆக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு இந்த வருஷம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்துல கடக ராசியில பிறந்த உங்களுக்கு அஷ்டம சனி விலகி உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். பட் அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு போறாரு. ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அந்த இடத்தை இட்டு நிரப்புறாரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, 11ஆம் இடம் அப்படின்னாலே ஆசைகள், அபலாசைகள், எண்ணங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்துல இருக்கு.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெரிய ஹைலைட்டான விஷயம், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். 9ஆம் இடம் அப்படின்னாலே முதல்ல தெரிஞ்சுங்க, தெய்வ அனுகூலம். ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களுக்கு இயற்கையிலேயே எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகள் இருந்து மீண்டு வருவார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மோட்சமாக சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடம் அப்படின்னாலே இறை அருள் கிடைப்பதற்கான ஸ்தானம். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போவீங்க, அடிக்கடி பயணம், ஜேர்னி இருக்கு. இது எல்லாமே இந்த வருஷம் சனி பகவானால உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த 9ஆம் இடம் யாரெல்லாம் ரொம்ப காலமாக அப்பாவுடைய ஒரு ஆதரவை அன்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக உங்களை அத்தனை பேருக்கும் உயர்கல்விக்கான வாய்ப்பு இதை சனி பகவான் உங்களுக்கு செய்யறதுக்கு இருக்கார். அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு விழுகுது. 11ஆம் இடம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும், இல்லைன்னா புதுசாக உருவாகும். அந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஸோ எவ்வளவுக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்க, எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஃபஸ்ட்டு உங்களை அறியாத சோம்பேறித்தனம். ஸோ சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதனால் அது உங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டங்களில் இருக்குது. அதை நீங்கள் மாற்றுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு லைஃப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ, அவ்வளவுக்கு அளவு இந்த வருஷம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம்னு எந்த விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் ரொம்ப காலமாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டு. சனியால் நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கீங்களோ நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விலை போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக உங்களுடைய சனி உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கம் போயிடும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், நல்லா தேவையற்ற அன்வான்ட் திங்கிங் அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா எல்லா விஷயத்திலையும் தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம் சனி பகவானுடைய பார்வை. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடகராசிக்கு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல பார்த்துட்டு இருந்தவர் ஃபர்ஸ்ட் இப்போ 6ஆம் இடத்தை பார்க்க.
ஆறாம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல நீங்கள் சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். ஆக யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான வாய்ப்பு, வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது வரைக்கும் வேலை இல்லாமல் ஐடியலாக இருக்கேன், சும்மா இருக்கேன், எப்போ வேலை கிடைக்கும் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, எப்போ வேலை கிடைக்கணும் தெரியலைங்கிறவங்களுக்கும் வேலை இருக்குது. நான் பார்க்குற வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், வெளியேற்றப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பெட்டர் ஜாப் இருக்குது. சனின்லாம் ஏஜ்டுன்னு அர்த்தம், ஓல்டுன்னு அர்த்தம். ஸோ எனக்கு வயசாயிருச்சு, மேல் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கு. ஆக வெளியில் அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவை போனஸை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கரியரில் எவ்வளோவுக்கு நல்லா நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் ஜாப்ல பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்னா இல்லை. ஆக இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே கடினமாக உழைச்சால் மட்டும்தான் நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலையை நல்ல விதமாக இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வேலை இருக்கான்னா டெஃபினட்டாக சனி பகவானுடைய பார்வையால் வேலை உண்டு. ஆக யாரெல்லாம் உங்களுடைய கரியரை பற்றியோ ப்ரொஃபஷனை பற்றியோ ஜாப்பை பற்றியோ பெருசாக கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறதான் இங்கே சனி பகவான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவர் செய்யக்கூடிய பலன்களாக இருப்பார். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவார். அதோட பார்த்தீங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவ்வளோ நன்மையை செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கீங்களா நல்லது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் காலில் கால் பாதங்களில் பிரச்சனை இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறவங்க, நரம்பு சம்பந்தமான நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த நோயுடைய தன்மை மிக பெரிய லெவலில் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா இந்த வருஷம் ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் இன்னொரு தீமையும் செய்யும் சொன்னேன். ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியம், கேட்ட இடத்துல கடன், எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இத்தனையும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் நோயையும் கடனையும் அதிகப்படுத்துவார். இதில் ரொம்ப கவனமா இருக்கு. அடுத்து ராகு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8 அப்படின்னாலே பிரச்சனைன்னு அர்த்தம். தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், அரசாங்கத்தால் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், இது எல்லாமே இருக்கு. ஸோ இந்த காலத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வராது. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கார். குருன்னா உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு, அதற்காக பெரிய லெவலில் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வருஷத்துல குரு பகவானால் உங்களுக்கு இருக்கு. அப்போ குரு பகவானால் பார்த்தீங்கன்னா குரு 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னா அண்டர் எஜுகேஷன் நல்லா இருக்கு. பட் ராகு 8ல் இருக்கலாம் உயர்கல்வியில தடை, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பக்கம் அப்பாவால் நன்மை, இன்னொரு பக்கம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, இது எல்லாமே இந்த குரு ராகுவால உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஆக இந்த வருஷத்துல பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கு. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, பிஸ்னஸ் இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குன்னா கூட தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுல ரொம்ப ரொம்ப பிரயத்தனப்படணும். ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு இடையில தான் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக ராகு உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இதே தான் குரு பகவான் இருக்காங்க. சனி பகவான் பெரிய நன்மை, ஒரு சில தீமைகள் செய்வார். ஆனாலும் கேது உங்களுக்கு 2ல் இருக்கிறதுனால இந்த வருஷம் கொஞ்சம் தேவையில்லாத பேச்சை குறைங்க. அவசரம் அவசியம் இருந்தாலும் பார்த்து பேசுங்க. பேச்சே உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இந்த வருஷம் வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்கு. பொருளாதார ரீதியாக இந்த வருஷம் பரவாயில்ல. இந்த வருஷத்துல பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேங்கிறவங்களாம் அடக்கி வாசிங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமாராக இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க எதிரிகளால் நன்மை, எதிரிகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்கு. ஆக இந்த தமிழ் வருஷத்துல கடகராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய நன்மையும், ராகு சுமாரான பலனையும், குருவும் சுமாரான பலனையும் செய்கிறாங்க. இந்த காலங்களில் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ, எங்கெல்லாம் காளி இருக்கோ, மிகப்பெரிய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. குறிப்பாக பைரவரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்க. அது எல்லாவற்றுக்கும் மேலாக நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் நல்லா பண்ணுங்க. அத்தனை பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.